So match between Perungalur versus Vadakadu. கண்டிப்பாக மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பேட்டிங்கில் இருக்க போகிறது இங்கே பெருங்களூர், ஃபீல்டிங்கில் இருக்குது வடகாடு. 5 ஓவர் மேட்ச்சு, முதல் ஒரு ஓவர் பவர் பிளே. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கிங்கில் இருக்குது ராஜ்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் பீர் முகமது. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சுபாஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட் இருக்குது, டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா போயிடுச்சுங்க 6. முதல் பந்திலே 6. போன டோர்னமெண்ட் போஸ் நகரில் மேன் ஆஃப் the series வாங்கின ராஜ்குமார் பேட்டில் இருந்து. செகண்ட் ஒன் சுவிட்ச் ட்ரை பேட்டில் பாடல. ஸோ போர் டெலிவரி நல்லா comeback from bowler youngster Subash. Third one இந்த முறை நேருக்கு நேர் லாங் ஆனில் அடிச்சிருக்காங்க. லாங் ஆனில் ஃபீல்டர் இல்லை, பால் விரட்டி போனால் தான் பிடிக்க முடியும்னு பார்த்தா பிடிக்க முடியலங்க. 6 போயிருக்கு. ஒன் மோர் 6 பதிவு பண்ணுறாரு இங்கே ராஜ். ரெண்டாவது ஹியூஜை பதிவு பண்ணுறாரு. ஃபோர்த் ஒன் ஸ்டம்பு லைனில் வந்தாருங்க. விட்டுருந்தா கண்டிப்பாக ஸ்டெம்பை பதம் பார்த்துருக்கோம். ஆனால் விட மாட்டேன், அடிக்கிறேன்னு பவுண்டரி அடிச்சிருக்காரு. 4 பாலில் 16 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு பேக் கம் ஸ்லோயர் கரெக்டாக ஆடி இருக்காருங்க. பால் டிவேட் ஆகி போயிருக்கு. இன்னொரு ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ண முடியுதான்னு பார்த்தா இல்லைங்க, போயிடுச்சு. 2 6 தொடர்ந்து 2 4 பதிவு பண்ணியிருக்காரு ராஜ். ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் தவறான பந்துங்க. இந்த இடத்துல இருந்தால் கண்டிப்பாக ராஜ் தொலைச்சிருவார் பந்தை. அதான் நடந்திருக்கு. அந்த கருவக்காட்டுக்குள்ளே அடிச்சிருக்காருங்க. 3 6 2 4ன்னு முதல் ஓவருக்கு 26 ரன் அடிச்சிருக்காங்க. ஓவருக்கு 26. ரெண்டாவது ஓவர் கூட எங்கள் ரகு வந்திருக்காரு. தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். பாலோட second one. Next one no ball கொடுத்துருக்காங்க. ஒன் மோர் ஆறா? எஸ், நாலாவது 6 இங்கே பறக்க விட்டுருக்காரு ராஜ். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டு ரன் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அதிகபட்சம் சிங்கிள்னு நினைக்கிறேன். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா அந்த பீர் அவர் பேட்லேருந்து வர்ற முதல் பவுண்டரிக்கு வாய்ப்பா இல்லை ஃபீல்டர் போகிறாங்கன்னு பார்த்தா பால் வரைக்கும் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து 2 ரன் ஓட்டாங்க. விக்கெட்டுங்க. ஓ my God, 6-4 பறக்க விட்டார் ராஜோட விக்கெட். அன்பார்ச்சுனேட்லி ரன் அவுட்டில் பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். எஸ், நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆடினாருங்க. இதுக்கு முன்னாடி பீர் முகமது அங்கே தான் அடிச்சிருந்தார் கவர்ஸில். இந்த பாலும் தெளிவாக ஆடி இருக்காங்க. ஒரு சிங்கிள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
லாங் ஆனில் மிஸ்ஃபீல்டு இல்லைன்னா சிங்கிள் மட்டும்தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் அட்டம்ல விட்டு எடுத்தாங்க, அதுக்கே ஓடி இருக்காங்க.
பெருங்குளூர் அணியில ஒரு ஆள் கூட டாட் பால் போடல.
இங்கே not out கொடுத்துருக்காங்க.
நடுவர்
ஸோ விட்டு தான் எடுக்க பார்த்தாரு, அதுக்குள்ளே விட்டு கொடுக்காம ஓடி இருக்காரு.
நடுவர் எத்தனை ஓட்டங்கள் நடுவர்?
எல்டி நல்ல ரன்னிங் பிட் இந்த விக்கெட்.
2 ரன்கள். நல்ல நல்ல த்ரோ. இந்த மைதானத்தில் 5 ஓவருக்கு 80க்கு வரை எளிதான இலக்கு தான்.
2 ஓவருக்கு 43 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான மூணாவது ஓவர் போட எங்கள் பாலாஜி வந்திருக்காரு.
புல்லட்
மூணாவது ஓவரோட first one chance for behind ஸ்டம்பில் தெரிச்சு வந்திருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
ஸ்டாப் பண்ணார்.
அங்கே ஒரு சிறந்த
கேட்சை பிடிக்கலங்க.
ஒரு ரன்கள்.
பால் வரைக்கும் போனாங்க, கேட்சை பிடிச்சிருவாங்கன்னு நினச்சேன், பிடிக்கல.
ஏன்னா பந்து
பாலோட நெக்ஸ்ட் ஒன்
அருமையாக வீசப்பட்ட பந்து அம்பையர் உங்கள் கருத்து என்ன?
ஸோ 4 டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. லோ கேப்டாக நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஒன் மோர் டாட் பால் இங்கே.
டாட் பால்.
நெக்ஸ்ட் ஒன் ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா, ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா 2 பேட்ஸ்மேனுமே ரன்னிங் பிட்வீன் விக்கெட் ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன்ஸ். எஸ் ஓட்டாங்க இங்கே ஃபாஸ்ட்டாக. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பாலோட நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டுன்னு குட்டாக ஆடி இருக்காரு. அங்கே பீர் ஃபீல்டர் கையில் தான் போகுதுங்கிற பட்சத்தில் இதுவும் சிங்கிளாக மாறும்னு நினைக்கிறேன். செம்ம த்ரோ அடிச்சிருக்காருங்க, சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்கு. பின்னாடி ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் டேரக்ட் கிட்டாக இருந்தால் காலியாக இருக்கும் பீர் முகமதோட விக்கெட்டு.
நல்லது ஃபீல்டிங்
இதே மாதிரி தான் அன்ஃபார்ச்சுனேட்லி ராஜ்குமாரோட விக்கெட் பறி போச்சு. ஆனால் இப்போ அடிக்கலை, விக்கெட் சேவ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இதோட மூணாவது ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
தர்மா விரைவா ஃபார்வர்ட் பண்ணிடு.
இழந்த விக்கெட்டுகள்
3 ஓவருக்கு 48 அடிச்சிருக்காங்க பெருங்கலூர்.
1.
மேட்சுக்கான நாலாவது ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட சுபாஷ். ஃபர்ஸ்ட் ஒன்
ஒரு சிறந்த பந்து வீச்சு.
ஒயிட்டாக செக் பண்ணி கொடுப்பாங்க, ஒயிட்.
நல்லதொரு பந்து வீச்சு. அகல இந்த கேப்டனோட எண்ணங்களை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
மேட்சுக்கான நாலாவது ஓவர் போட எங்கள் சுபாஷ் வந்திருக்காரு. 3 ஓவருக்கு 48. நாலாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் மறிச்சு அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
கண்ட்ரி திசையில் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க அங்கே
1 2?
நல்ல ஒரு தடுப்பு.
ரகு. ரெண்டாவது ரன் ஓட்டாங்க.
இதுல வந்து
கண்டிப்பா ஒரு சிறந்த கேப்டன்.
சாரி 2 அப்படின்னு சொல்லி கட் பண்ணியிருந்தேன். மூணாவது ரன்னு எக்ஸ்ட்ரா ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பா இல்லை கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா புடிச்சிட்டாருங்க இங்கே லைனில் வச்சு.
நல்லதொரு விக்கெட்.
பவனி பேட்ஸ்மேனாக வந்தால் பீர் முகமது அவரோட விக்கெட்டை இங்கே பறி போகுது.
நான் சொன்னல, அப்பதான் சொன்னல,
நீ பேட்ஸ்மேனாக எங்கள் பைசல் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு கேப்பில் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
2 ரெஸ்ட் பண்ண முடியுமா?
பைசல் மட்டையிலிருந்து
சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் சின்ன மிஸ்ஃபீல்டு விட்டு எடுத்தாங்க.
எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
விட்டு கொடுக்காம ஓடி இருக்காங்க. 2 ரன்.
உறுதி.
நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆனாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்களை பெறுமா?
ஃபீல்டர் கையில் தான் போகணும்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப், ஒரு single. Next one chance for mid விக்கெட்டில் தெரிச்சு ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
ரகு பாலுக்கு போயிடுறாரான்னு பார்த்தா இன்னொரு ஃபீல்டரே குறுக்க வந்து பிடிச்சிட்டாங்க.
அங்கே ஒரு சிறந்த தடுப்பாக தடுக்கப்பட்டு
ஆனால் 2 கம்ஃபர்டபுள் ஓட்டாங்க. லாஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சார் அக்ராஸில் ஸ்கொயர் லெக்கில் சான்ஸ் ஃபார்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
ஆரே தான்.
போயிடுச்சுங்க. இங்கே 6 எல்டி பங்குக்கும் ஒரு 6 பதிவு பண்ணுறாருன்னு சொல்லலாம்.
ஆறே தான்.
4 ஓவருக்கு 62. அஞ்சாவது ஓவர் போட சேஷாத்ரி. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு ஃபைசல்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறாக மாறுமா?
நேருக்கு நேர் பவுண்ட்ரியா ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க.
ஒரு சிறந்த ஃபீல்டர்.
What a stop அங்கே, சரியான ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு சுபாஷ்.
நல்ல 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 ஒரு தடுப்புகள் வடகாடு இளம் தடுப்பாளர்களை
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிக்கு நல்லா டேக்கானாங்க கீப்பர் பிரபா.
அருமையாக வீசப்பட்ட பந்து. என்ன
6 அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நீ பேட்ஸ்மேனாக வந்தால் பிரவீன் ஆன் ஸ்ட்ரைக். ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
பவுலரே பிடிக்கிறாருன்னு பார்த்தா ஐயோ லாங்காக வரைக்கும் விரட்டி போயிருக்காரு.
ஒரு சிறந்த ஃபீல்டர்.
அகைன் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
இவர் தன் அணிக்காக ஒரு காம்போ.
கேட்சை பிடிக்க முடியலனாலும் அங்கே சுபாஷ். Next one excellent delivery, dot ball. பாலோட next one again super delivery. Back to back 2 dot ball பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன். நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. பாலுக்கு போக முடியுதான்னு பார்த்தா சுபாஷ் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. ஒன்றா இரண்டா?
நல்ல எஃபோர்ட்டுங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து.
நான் தான் சொன்னேனே.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டு. ஒரு மாதிரி ஃபீல்டிங்கில் அங்கே செம்மையாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம் சுபாஷ்.
அதாவது அன்னைக்காண்டி காம்பவுண்ட் மூணு போட தடுத்திருக்காரு.
கிட்டத்தட்ட ஒரு 10 ரன்னுக்கிட்ட சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு. Well fielding. 67 அடிச்சிருக்காங்க பெருங்களூர். 68 டார்கெட் ஃபார் வடகாடு. பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. சொன்னால் சைக்கிளில் இருக்கிறது இங்கே தர்மா, நான் சைக்கிளில் ரகு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Deva. First over first one full toss சாருங்க. ஃபர்ஸ்ட் பந்துலேயே, முதல் பந்துலேயே ஒரு பவுண்ட்ரி சூப்பராக ஆடி இருக்காரு. செகண்ட் ஒன் வித்தே கொடுக்காத பந்து. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், சிங்கிள். பேட்ஸ்மேன் வந்தால் ரகு ஆன் ஸ்ட்ரைக். பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் பல்ல dot ball. Fourth one chance for எதிர்த்து அடிச்சிருக்காரு நேருக்கு நேர். அங்கே ஃபீல்டர் பிடிக்க முடியலங்க, போயிருச்சு. 6 உள்ளே விழுகும் அப்படின்னு பார்த்தேன். தெளிவாக ஆடி இருக்காரு. முதல் 6 பதிவு பண்ணுறாரு எங்கள் ரகு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி தெரிச்சு போயிருக்கு. ராஜ்குமார் நல்ல ஸ்டாப், டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்குங்க. அடிக்கலை, சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் குவாலிட்டிங்க. ஸோ கடைசி வரைக்கும் பாலை பார்த்து கரெக்டாக ஆடிருக்காரு. பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஆதி விரட்டி போனார். ஆதி வரைக்கும் விரட்டி போனாலும் அங்கே பிடிக்க முடியல. முதல் பந்தில் ஒரு பவுண்டரி அடித்து நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். முதல் பந்தில் இங்கே பவுண்டரியோட முடிச்சிருக்காரு ஓவரை. முதல் ஓவருக்கு 16 ரன் அடிச்சிருக்காங்க வடகாடு. மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட எங்கள் யோகராஜ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பால்லே சுற்றி திரும்பி ஆசாருங்க.
அருமையாக ரிவர்ஸ் முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கண்டிப்பாக தாண்டி போய் விழுகும். முதல் பந்திலே ஒரு 6 ரெண்டாவது ஓவரில் சூப்பராக அடிச்சிருக்காரு ரகு.
6-4? தம்பி, நம்ம பசங்க பந்து எடுத்துருங்க தம்பி.
ஃபஸ்ட்டு பந்துலேயே ஒரு சிக்ஸு ஸ்ட்ரைட்டாகவே ப்ரெஷர் போட்டான்னு சொல்லலாம். செகண்ட் ஒன் அப் டு யாக்கிங், வித்தே கொடுக்காத பந்து டேரக்ட் கிட்ட அடிக்கலைங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து ஒன் சான்ஸ்
ஸோ நல்லா ட்ரை தான், பட் அடிக்க முடியல. ஸோ நல்லா comeback from bowler Yogaraj.
இல்லை.
Third one இந்த மாதிரி கவர்ஸில் போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கா நான்கு.
அங்கே ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போக முடியுதா பார்த்தா முடியலங்க. அந்த தனி டேங்குக்குள்ளே பூந்து போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். பின்னாடி ராஜ்குமார் சார் பிடிச்சிட்டாருங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகல.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
கேட்சை பிடிச்சிட்றாங்களான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. ஒரு சிங்கிளாக ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா மணிரத்னம் பாஸாக இருந்திருக்காருங்க ஃபீல்டிங்கில் வந்து. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க, மறிச்சுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கா.
சான்ஸ் பார் 6 போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக 6 6
சூப்பர் 6 இங்க மறிச்சு அடிச்சிருக்காரு. 2 ஓவருக்கு 34. மூணாவது ஓவர் போட எங்கள் பீர் முகமது வந்திருக்காரு. ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு 34 தான் அடிக்கணும். ஸோ பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு மேட்சை. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. முதல் பந்திலே ஒரு டாட் பால்.
அருமையாக வீசப்பட்ட பந்து
செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தார். கீப்பர் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. உடம்புல பட்டு தான் ஸ்டாப் ஆயிருக்கு.
மீண்டும் ஒரு டாட் பால்.
ஸோ அதனால் கீப்பிங் பயப்படாமல் அப்டவுன்னு தெளிவாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் 16க்கு
ஒரு சிறந்த ஒரு ஷார்ட் கீப்பிங்க.
விக்கெட் கொடுத்துருக்காங்க. இங்கே வாட்ட கீப்பிங், இங்கே கீப்பி சூப்பராக பண்ணியிருக்காரு கீப்பிங்கில்.
பல ஆறுகளையும் பல நான்களையும் குவித்த மற்ற
எங்கள் கோபி எஸ்னி பேட்ஸ்மனா எங்கள் பிரபா வர விட்டு ஆடி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இல்லை, நல்ல ஒரு தடுப்பாளர் ஒன்று மட்டுமே.
பாயிண்டில் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க பிரகாஷ். நல்ல ஸ்டாப் ஃபீல்டர், ஒரு single. Next one excellent bowling, சூப்பராக போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
டேரக்ட் ட்ரை பண்ணி எக்ஸ்ட்ரா ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நடுவர்
ஒரு ரன்னை ரெண்டாவது ரன்னாக மாற்றிட்டாங்க ரன் அவுட்டுக்கான ட்ரையில்.
எத்தனை ஓட்டங்கள் வந்து 2.
லாஸ்ட் ஒன் சான்ஸ் பார் கண்ட்ரி திசையில் போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
தாண்டி போகுதான்னு பார்த்தா ஒஸ்டாருங்க இங்கே கீர்த்தி.
நல்ல நல்ல தடுப்பாருங்க. 6 விக்கெட்டுங்க.
விக்கெட்.
Wicket wicket sorry.
ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க. ரெமினி இருக்க 2 ஓவருக்கு 31 அடிக்கணும். மேட்சுக்கான நாலாவது ஓவர் போட Keerthi. First one what and deliver.
அருமையாக வீசப்பட்ட பந்து dot ball.
Keerthi கையில் இருந்து சூப்பராக போட்டிருக்காரு எங்கள் dot ball. Second one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ்பி நல்ல டேக் ஆன்.
அருமையாக ஒரு சிறந்த பந்து வீச்சுனே சொல்லலாம் ரமேசன்.
முதல் பந்து டாட்டு, ரெண்டாவது பந்து விக்கெட்னு மேட்சோட மொமெண்ட்டை தான் சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அனுபவ மட்டை வீச்சாளரை தனது பந்து வீச்சு மூலம் தனது விக்கெட்டுகளை எடுத்து வெளியே செல்கிறார்.
ஸோ போன ஓவர் போட்ட பீர் அண்டு கீர்த்திக் சேர்ந்து இங்கே நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் Balaji. What and deliver.
அருமையாக வீசப்பட்ட பந்து dot ball.
So box to box எக்ஸலண்ட்டாக அடிக்கிறாருன்னு சொல்லலாம். ஸோ கன்சியன்ஸாக போட்டுக்க இருக்காரு இங்கே.
என்ன வேகங்கிறிய கண்டிப்பா இளம்
பாலோட fourth one wide. Fourth one reball கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு. சான்ஸ் ஃபார்
ஒரு அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
ஸ்டாப் பண்ணலங்க, பவுண்ட்ரி போயிடுச்சு.
ஒரு சிறந்த தடுப்புன்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் கையில் போகுதான்னு பார்த்தா கவர்ஸில் ஒரு ஃபீல்டரை நிற்க வச்சு போட்டிருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மணிரத்னம் நல்ல ஸ்டாப், குயிக்கரான த்ரோ அடிச்சிருக்காரு.
ஒரு நல்ல த்ரோனே சொல்லலாம்.
எக்ஸலண்ட் த்ரோங்க, Super throw. 1 run plus ஒரு விக்கெட். சுற்றிட்டு இருக்கான ட்ரை பேட்டில் பண்ணலாங்க.
ஒரு அருமையாக வீசப்பட்ட பந்து புள்ளி பந்தாக மாறி உள்ளது.
ஸோ மேட்ச் ஓவர். இங்கே எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். கிருத்திக் 4 ஓவருக்கு 43 அடிச்சிருக்காங்க.
4 ஓவர் 3 மீதமுள்ள
கடைசி 6 பாலுக்கு 24. பீர் முகமது வந்திருக்காரு பவுலிங்கில். ஃபர்ஸ்ட் ஒன் அப் டு யாக்கர் நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம். வித்தே கொடுக்காத பந்து. முதல் பந்து ஒரு சிங்கிளாக ரெண்டு ஓடலங்க. டாட் பால். முதல் பந்தில் ஒரு டாட். 5 பாலுக்கு 24 அடிக்கணும். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து பொறுத்திருந்து பார்ப்போம்.
எக்ஸலண்ட் எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து. அதிகபட்சம் சிங்கிள் மட்டும் தான். ஒரு 3 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். Well fielding effort. 4 பாலுக்கு 23. 4 பாலையும் கிளியர் பண்ணணும். சூப்பர் டெலிவரி, லெக்கட்டை நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Fourth one excellent delivery. One more good delivery. Back to back 2 leg cutter. அதன் காரணமாக டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு வான வாகன அடி லாங் ஆஃபில் வந்திருக்கு. கிருத்திக் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். ஒரு சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஆசாருங்க, செம்ம ஹைட்டு போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 6.
கேட்சை பிடிச்சாரு, ஆனால் வெளில போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். 6.
6.
ஸோ ஆறுதல் 6ஆக தான் அமையும். இதோட மேட்சை வின் பண்ணுறாங்க எங்கள் பெருங்கலூர்.